ஓம் கம் கணபதியே நமக. Astrohindu சென்னையிலிருந்து ஜோதிட மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் 2025 மீனராசி நேயர்களுக்கான சனிப்பெயர்ச்சி பலன்கள் மற்றும் நடைமுறை பரிகார வழிமுறைகள் என்ன என்பதை தான் பார்க்க போகிறோம். இந்த மீனராசினா யார் அப்படின்னு பார்க்கும்போது பூரட்டாதி 4, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதத்தில் பிறந்த நீங்கள் மீனராசி நேயர்களாக ஆயிடுறீங்க. உங்கள் ராசிநாதனே குரு என்பதால் நீங்கள் எப்போதுமே எல்லாருக்கும் ஏணிப்படி மாரி எந்த ஒரு செயலும் பிறருக்கு உபயோகப்படுற மாதிரி தான் செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. இந்த மீனராசி நேயர்களுக்கு பயணம் அதிக அளவில் இருக்கும். வெளியூர் வெளிநாடு சென்று படிக்கிறது, வேலை செய்கிறதுலாம் அளவு கடந்த சந்தர்ப்ப சூழ்நிலையும் இருக்கும், ஆர்வமும் வந்து இருக்கும். அப்படியேப்பட்ட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இதுவரையும் பார்த்தீங்கன்னா வேறு 12ல இருந்து செலவினங்களை கொடுத்து கொண்டு இருந்த சனி பகவான் உங்கள் ராசிக்கு அதாவது உங்கள் ராசிக்கு 1ஆம் இடமான ஜென்மஸ்தானத்திலே வரதுனால அது ஜென்ம சனின்னு பேர். ஜென்ம சனியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் உடலில் வந்து அதாவது பாத சனி முடிஞ்சு உங்கள் ஜென்மத்தில் உங்கள் உடல்லே சனி வர்றதுனால உங்கள் உடல்நலத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். முக்கியமாக சனி பகவான் வந்து ஒரு ஐஸ் கட்டிக்கிறங்க என்பதால் ஹாட் வாட்டர் அதிகமாக வந்து நீங்கள் அதிகமாக உபயோகப்படுத்தலாம். மேலும் உங்கள் உடல்நலன்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. முக்கியமாக உங்களுடைய தாயார், உங்களுடைய தாயார், உங்கள் வாழ்க்கை துணையோட தாயார், இவங்களோட உடல்நலம்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். மேலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜென்ம சனி என்ன பண்ணால் மனக்கவலை, குழப்பம், குணத்தையே வந்து மாத்திர மாதிரிலாம் இப்போ நல்லா பேசிகிட்டு இருந்தவங்க திடீர்னு சரியாக பேசலை, ஆளே மாறிட்டாங்க. அது எதனால் அப்படின்னா இந்த ஜென்ம சனியால் தான். அப்போ அதுக்கு என்னதான் பண்ணுறது அப்படின்னா முறையாக சனி பிரீத்தி, சனி வழிபாடு செய்து கொள்ளலாம். தசாபுத்தி பாசிட்டிவாக இருக்கும்போது பெரிய அளவு ஒன்றும் பாதிப்பு கொடுக்காது. அங்கேயும் சனி திசையோ சனி புத்தியோ இல்லை சந்திர திசையோ சந்திர புத்தியோ நடக்கும். அது எந்த எந்த சனி திசையாக இருந்தாலும் சரி, சந்திர திசையாக இருந்தாலும் சரி, வெவ்வேறு திசையில் சனி புத்தியோ சந்திர புத்தியோ இருக்கும் காலகட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் கொஞ்சம் பாதிப்பு வந்து இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சனி வழிபாடு, கால் இல்லாதவங்களுக்கு, முதியோர் இல்லத்துக்கு உங்களால் இயன்ற உதவி செய்கிறது, கடினமாக உழைக்கிறது, முக்கியமாக கோயில்களுக்கு தான தர்மம் செய்கிறது, உழவார பணியில் வந்து ஈடுபடுறது, இதன் மூலியமாக இந்த மீனராசி நேயர்களுக்கு ஜென்ம சனியால் ஏற்படும் பாதிப்பு வந்து குறைத்து கொள்ளலாம். இப்போ ஜென்ம சனி என்னதான் பண்ணுவார், ஆளே அதாவது சனி தசையில தசா புத்தியிலாவது பாசிட்டிவ் கொடுப்பாரு. ஜென்ம சனி வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா குணமே மாறிடும். அப்படி இருக்கிறவங்க என்னதான் பண்ணுறது அப்படின்னு பார்க்கும்போது முக்கியமாக சனி பிரீத்தி பண்ணணும். மேலும் அந்த ஜென்ம சனி என்னதான் பண்ணும், முயற்சி செய்யும் போது கொஞ்சம் எந்த ஒரு செயலில் ஈடுபடும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்கள் மனசு மேலேயே சனி இருக்கிறதுனால உங்கள் மனசே உங்களுக்கு எதிராக செயல்படுற மாதிரிலாம் சூழ்நிலை வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டு மாதிரி தான் தெரியும். கொஞ்சம் நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா அப்போ தெரியல இப்போ தெரியுது அப்படின்னு ஒரு 2 வருஷம் கழிச்சு தான் உங்களுக்கு எல்லாமே புரியும். புரியுதுங்களா? அதனால் ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்யுங்க. தெரியலன்னா உங்களுடைய பெற்றோர்களை வந்து கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். மேலும் பார்த்தீங்கன்னா சனி என்னதான் பண்ணுவாரும், முயற்சியில் வந்து செய்யும் போது கொஞ்சம் முட்டுக்கட்டை இடையூறுலாம் கொடுப்பார். இருந்தாலும் நீங்கள் மறுபடியும் வந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது கண்டிப்பாக வெற்றியை கொடுப்பாரு. இந்த திருமண விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த 7ஆம் இடத்தை சனி தொடர்பு கொள்றதுனால திருமண சனி பகவான் வந்து ஜென்ம சனியில வந்து திருமணத்திலலாம் கையை வைக்க மாட்டார், புரியுதுங்களா? என்ன பண்ணுவார், திருமணத்துல ஏழரை சனியில நிறைய பேருக்கு திருமணம்லாம் நடைபெற்று விடும். திருமணம் ஆனதுக்கு அப்புறம் கணவன் மனைவி உறவு முறையில கொஞ்சம் கவனமாக இருக்கும், கொஞ்சம் அனுசரித்து போகணும், பக்குவமாக நடந்துக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கவனமாக இருக்கணும். கூட்டு தொழில் செய்யும் போது நண்பர்களுக்கிடையே கருத்து வேறுபாடு பக்குவமாக அனுசரித்து போயிட்டீங்கன்னா பெரிய அளவு பாதிப்பு கொடுக்காது. மேலும் மேலதிகாரிகிட்டெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதாவது 100 ரூபா வேலைக்கு 200 ரூபாய்க்கு செய்கிற மாதிரிலாம் இருக்கும் வேலை. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், அது அந்த மாதிரி வேலை செஞ்சாலும் நீங்கள் வேலை செஞ்சு மன கவலைப்பட்டாலும் கொஞ்சம் அனுசரித்து நடந்து இந்த நிலை மாறும்னு நினச்சி வேலை செஞ்சுக்கிட்டீங்கன்னா பெரிய அளவு பாதிப்பு கொடுக்க மாட்டார். சொந்த தொழில் செய்யும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏற்கனவே சொந்த தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க கொஞ்சம் முதலீடு செய்யும் போது ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்யுங்க. மேலும் குரு பலன் வரும்போது கொஞ்சம் பெரிய அளவு பாதிப்பு. இந்த 2025 உங்களுக்கு குரு பலன் கிடையாது. 2026லையாவது உங்களுக்கு குரு பலன் வந்துடும். 2025 குரு பலன் இல்லை. தசாபூத்தி பாசிட்டிவாக இருக்கும்போது பெரிய அளவு பாதிப்பு கொடுக்காது. ஏற்கனவே உங்கள் தலைமையில கடந்த 1.5 வருஷமா பார்த்தீங்கன்னா ராகு பகவான் இருந்தார். அதன் மூலயமா உடல் உபாதைகள், உங்கள் தாயாருக்கு உடல் உபாதைகள், தொழிலில் சிக்கல் பிரச்சனை, கடன் பிரச்சனை இதெல்லாம் இருந்துட்டு இருந்திருப்பீங்க. யார் அப்படின்னா புரட்டாதி 4, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திர நேயர்களான நீங்கள் வந்து இனிமேல் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கடினமாக வந்து உழைக்கணும். உழைக்கும் போது உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கலன்னு கவலையப்பட வேணாம். கொஞ்சம் அதுக்கேற்ற மாரி பலன்கள்லாம் அடுத்த உங்களுக்கு பாத சனி இல்லை 3 சனி வரும்போது கண்டிப்பாக நீங்கள் வந்து அதுக்கான பலனை வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். இப்போதைக்கு நீங்கள் சனி பிரீத்தி, சனி வழிபாடு, முக்கியமாக முதியோர் இல்லத்துக்கு உதவி செய்கிறது, நேர்மையாக செயல்படுறது, பைரவர் வழிபாடு, பெருமாள் வழிபாடு, கோவிலுக்கு வந்து அன்னதானம், முக்கியமாக உங்கள் ராசிநாதன் குரு என்பதால் ஏழை அர்ச்சகர்களுக்கு உதவி செய்கிறது, கோவில் திருப்பணிகளுக்கு உங்களால் உங்கள் கையாலே போய் செய்யணும். நீங்கள் அடுத்தவங்கள்ட்ட காசு கொடுத்து செஞ்சீங்கன்னா அது வந்து பலன் கொடுக்காது. உங்கள் கையாலே வந்து கோயிலில் தானம் தர்மம் பண்ணுறது, இல்லை உழவார பணி செய்யும்போது சில அந்த கோயிலை வந்து நல்லா டெவலப் பண்ணுறதுக்கு செய்கிறது, இதெல்லாம் உங்கள் கையாலே போய் உங்கள் நேரடியாக வந்து செய்யும்போது தான் அதோட பலன்கள் வந்து உங்களுக்கு இரட்டிப்பாக கிடைக்கும். இது வரைக்கும் நம்ம மேசத்துலேருந்து மீனராசி வரைக்கும் உள்ள 27 நட்சத்திர நேயர்கள் மற்றும் 12 ராசி நேயர்கள் மற்றும் இரு பாலருக்கும் மேசம் முதல் மீனம் வரை 2025 திருக்கணித பஞ்சாங்கப்படி நடைபெறும் சனி பெயர்ச்சி பலன்கள் என்ன என்பதை பார்த்தோம். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் வருகிற குரு பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்போ வருது அப்படின்னு பார்க்கும்போது 14/5/2025 குரு பயிற்சி பலன்கள் வருது. அது மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் வந்து சந்திப்போம். ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீஹரி ஜோதிடம் சென்னையில் இருக்கிறது. ஜோதிடம் வந்து கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த நம்பரை வந்து தொடர்பு கொள்ளுங்க. சென்னையில் இருக்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்க, நேரடியாக படிக்கலாம். மேலும் உலகெங்கும் உள்ள ஜோதிட ஆர்வலர்கள் வீட்டில் இருந்தவரை ஆன்லைன் மூலியமாகவும் ஜோதிட பயிற்சி பெற்று ஜோதிடராகலாம். ஜோதிட பயிற்சி பெறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 ஜோதிட புத்தகம், மொபைல் மற்றும் லேப்டாப் சாஃப்ட்வேர்கள் மற்றும் ஜோதிட சான்றுகளும் வழங்கப்படும். உங்கள் ஜாதக பலனை தெரிந்து கொள்ளணும்னு நினைக்கிறவங்க www.astromoon.in வெப்சைட்டில் போய் பாருங்கள். அந்த நம்பரையும் தொடர்பு கொண்டு எளிமையான முறையில் வீட்டில் இருந்தவரை உங்கள் ஜாதக பலனையும் பரிகார ஆலோசனைகளையும் பெறலாம். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை 12 ராசி நேயர்கள் மற்றும் 27 நட்சத்திர நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். வாழ்க ஜோதிடம், வாழ்க நவகிரகங்கள்.